கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்பது மாதங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆம், சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி மூணாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், The book of Psalms twenty-three verse five. Thou prepared a table before me in the presence of my enemies. Thou anointest my head with oil. My cup runneth over. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலும் இந்த பத்தாவது மாதத்திலும் உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். உங்களுடைய குடும்பத்திலே எல்லா பிரச்சனைகளும் விலகி தேவனுடைய ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிற மாதமாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த முடிவை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிற மாதமாக இருக்கும். நீங்கள் காத்து கொண்டிருக்கிறதான அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கையிலே வந்து சேருகிற மாதமாக இருக்கும். இங்கே தாவீது சொல்லுகிறான், என் சத்துருகளுக்கு மத்தியிலே எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, நீங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே, நீங்கள் கூனி குறுகி நின்ற இடத்திலே தேவன் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆயத்தப்படுத்துகிற இடம். உங்கள் தலையை தேவன் உயர்த்த போகிற இடம். நெடுங்காலமாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும் விரும்பினது வரும்பொழுது உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல் இருக்கும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. Yes, I am going to exalt you. உன்னை நான் உயர்த்த போகிறேன். Where you have been humiliated, where you have been shamed, in the in front of the same people, God is going to exalt you. God is going to bless you more and more. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறார். வேலையிலே ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், தொழிலிலே முன்னேற்றமாக இருக்கலாம், ஊழியத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அடுத்த காரியமாக இருக்கலாம், படிப்பிலே தெய்வீக ஞானமாக இருக்கலாம், சரீரத்தில் பலவீனமாக இருக்கிற அந்த வியாதி மறைந்து போகலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ மரிப்பது இல்லை, உன் சத்துருக்களுக்கு மத்தியிலே உனக்கு நான் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். அவர் பந்தியை ஆயத்தப்படுத்தினால் உங்களுக்கு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை தேவன் தருவார். தாவீதுக்கு போன இடத்துலெல்லாம் வேதனைகள், அவன் எல்லா இடத்திலும் போராட்டம் தான். ஆனா முடிவு என்ன தெரியுமா? தேவன் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார். உங்களுக்கும் அதுதாங்க. தோல்வி கண்ட இடத்திலே, அவமானப்படுத்தப்பட்ட இடத்திலே, நீங்கள் வேதனையை தீயிலே வாழ்ந்து கொண்டிருந்த அதே இடத்திலே தேவன் உனக்கு ஒரு கதவை திறக்கிறார். உன்னுடைய சத்துருக்கள் உன்னை சூழ்ந்து நின்றவர்கள் காணத்தக்கதாக, உன்னை அவமானப்படுத்தினவர்கள் பார்க்கத்தக்கதாக, உன்னை வேதனைப்படுத்தினவர்கள், உன்னை வார்த்தையினால் உருவ குத்தினவர்கள் அவர்கள் காணத்தக்கதாக தேவன் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, பிஸ்னஸ்ல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், மற்றும் ஊழியத்தில் இருக்கலாம், படிப்பில் இருக்கலாம், நீங்க எந்த காரியமெல்லாம் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறேன். அது என்ன பந்தி?
அது மனிதனால் சொல்ல முடியாது. தேவனுடைய வார்த்தை உனக்கு நன்மை செய்யும்படி இறங்கி வருகிறது. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மை செய்யும்படிக்கு நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். உன் பிள்ளைகளை குறித்து, உன் மனைவியை குறித்து, உன் புருஷனை குறித்து, உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, உன்னுடைய படிப்பை குறித்து, உன் வேலையை குறித்து, உன்னுடைய ஊழியத்தை குறித்து, உன்னுடைய பிஸ்னஸை குறித்து, உன்னுடைய போக்குவரத்தை குறித்து, உன்னுடைய அடுத்த கட்ட காரியங்களை குறித்து, அடுத்தது நான் எங்கே வேலைக்கு போகணும், கர்த்தர் சொல்லுகிறார், உன் சத்துருக்களுக்கு மத்தியிலே உனக்கு நான் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை நான் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன். நம்புறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். ஆம், உங்களுக்கு விரோதமாய் எழும்பின ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஏசாயா ஐம்பத்தி நான்கு கடைசி வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் யார் யார் எழும்பினார்களோ எல்லாம் ஒன்றுமில்லாமல் இழுபொருளாய் போவதை நீங்கள் காண்பீர்கள். தேவனுடைய பிள்ளைகளே, காண்டாமிருகத்துக்கு ஒத்த கொம்பை கர்த்தர் உயர்த்தினது போல உங்களை உயர்த்துவார். புதிய எண்ணெயினால் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுவீர்கள். எண்ணெய் தேவனுடைய அபிஷேகத்தை காண்பிக்கிறது, எண்ணெய் புஷ்டியை காண்பிக்கிறது, எண்ணெய் தெய்வீக வல்லமையை காண்பிக்கிறது, எண்ணெய் புதுப்பித்ததை காண்பிக்கிறது, எண்ணெய் மகிழ்ச்சியை காண்பிக்கிறது, தெய்வீக வல்லமையை காண்பிக்கிறது. கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு தெய்வீக வல்லமையை கொடுத்து நீங்கள் வெட்கப்பட்ட அதே இடத்திலே உங்களுக்கு கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். எஸ், நீங்கள் சாட்சி சொல்ல போறீங்க. உங்க வேதனை நாட்கள் முடிந்தது. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்த மனுஷர்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். ஆனாலும் முடிவு செழிப்பான இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வந்து விட்டார். பயப்படாதீங்க, உங்களுடைய முடிவு ஜெயமாய் மாறும். கர்த்தர் உங்களுக்கு வெற்றியுள்ள வாழ்க்கையை கட்டளையிடுகிறார். நீங்கள் தோல்விகளை எல்லாம் கண்டு துவண்டு போனீர்களா? உங்க தோல்விக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தர் தரப்போகிறார். எஸ், நீங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே உயர்த்தப்பட போகிறீர்கள். கர்த்தர் உங்களை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அந்த காரியத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அந்த காரியத்தை குறித்து தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். அவரால் எல்லாம் கூடும். அன்பு மகனே, மகளே, உனக்கு ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்துகிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் அவர்களுடைய சத்துருக்களுக்கு மத்தியிலே ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துவீராக. போதும், அவர்கள் பட்ட பாடுகள் போதும். இந்த அக்டோபர் மாதத்திலே ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்போது அவர்கள் எங்கே இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் எதை கேட்டுக்கொண்டு இப்போது ஜெபிக்கிறார்களோ அது அப்படியே நடக்கட்டும் சுவாமி, அப்படியே நடக்கட்டும். துர்மார்க்க வல்லமைகள் நிர்மூலமாகட்டும், பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும், அந்தகார வல்லமைகள் நிர்மூலமாகட்டும், வியாதிகள் நிர்மூலமாகட்டும், போராட்டங்கள் நிர்மூலமாகட்டும். தேவன் அவர்களுக்கு சத்துருக்களுக்கு மத்தியில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவர்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக. அவர்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும். ஷபரகதலமஹந்தருபியா.
நிச்சயமாகவே உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களை கர்த்தர் உன் கீழே மடங்கடிக்க பண்ணுவார். எவர்கள் உனக்கு விரோதமாய் பேசினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். நீ கர்த்தருடைய நகரம் என்று அழைக்கப்படுவாய். பயப்படாதே, தைரியமாயிரு. உனக்கு ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்துகிறார். நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் எங்கள் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God be with you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.